ஓம் சாந்தி. நான் சக்தி சொரூப ஆத்மா. நான் உலக நன்மை செய்யும் ஆத்மா. நான் சாந்தியாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா பாப்தாதாவை சந்திப்பதற்காக இந்த தேகம் என்ற ஆடையை விலக்கிவிட்டு ஆத்மாவாகிய நான் ஒரு பரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி நான் பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்று சக்திகளை கொடுக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா தம்முடைய சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளின் ராஜ்ய சபையை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு சுயராஜ்ய அதிகாரியும் பவித்ரத்தாவின் ஒளிகிரீடதாரி, அதிகாரத்தின் நினைவினுடைய திலகதாரி, அவரவருடைய புருவ மத்தியின் அழியாத ஆசனதாரியாக காணப்படுகிறார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் சதா காலம் சுயராஜ்யத்தின் ஸ்திதியை பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு சமயம் பாப்தாதா ஸ்ரீமத் படி நடத்தி கொண்டிருக்கின்றார் மற்றும் நீங்கள் அனைவரும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கிறீர்கள். சமயத்தின்படி சுயராஜ்ய அதிகாரி இப்போது சதா மற்றும் சகஜமாக அழியாத ஆசனதாரி ஆகுங்கள். அப்போதுதான் மற்ற ஆத்மாக்களுக்கு தந்தையின் மூலம் ஜீவன் முக்தி மற்றும் முக்திக்கான அதிகாரத்தை தீவிர வேகத்துடன் கொடுக்க முடியும். சமயத்தின் அழைப்பு இப்போது தீவிர வேகத்துடனும் எல்லையற்றதாகவும் உள்ளது.
எவர் ரெடி ஆவது வெறுமனே அசரீராவதற்கில்லை. ஆனால் எந்த சாதனங்கள் சுயராஜ்ய அதிகாரத்தினால் கிடைத்துள்ளனவோ அவை பரமாத்மா ஆஸ்தியாக கிடைத்துள்ளன. அந்த அனைத்து அதிகாரங்களும் எவரடியாக உள்ளனவா? பாப்தாதா கேட்கின்றார். ஹே விஸ்வ கல்யாணி, உலகை மாற்றக்கூடிய ஆத்மாக்களே, சர்வ சாதனங்களும் எவரடியாக உள்ளனவா? சர்வ சக்திகள் உங்கள் கட்டளைப்படி நடக்கின்றனவா என்று பாப்தாதா கேள்வி கேட்கின்றார். கட்டளையிட்டீர்கள் என்றால் சங்கல்பம் செய்தீர்கள், நிர்ணய சக்தி ஆக ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் நிர்ணய சக்தி ஆஜராகிவிட வேண்டும். இந்த புஜங்கள் சர்வ சக்திகளின் அடையாளங்கள். எனவே சர்வசக்திவான் மூலம் கிடைத்துள்ள தங்களின் சக்திகளை வெளிப்படுத்துங்கள். முதல் அபியாசம் சுயராஜ்ய அதிகாரம். முழு நாளிலும் எதுவரை காரியத்தில் ஈடுபடுகிறது? நாம் பணிவுள்ளவர் ஆக வேண்டும் என்று கட்டளையிடுகிறோம் மற்றும் வாயுமண்டலத்தின் அனுசாரம் யோசியுங்கள். உலகின் மீது கூக்குரலிடம் துக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்கள் மீது இரக்கம் கொள்வதற்கு முன்பாக தன் மீது இரக்கம் கொள்ளுங்கள். இன்னும் போக போக நீங்கள் நாலாபுறமும் சகாஷ் கொடுப்பதற்கு, வைப்ரேஷன் கொடுப்பதற்கு, மனதின் மூலம் வாயுமண்டலத்தை உருவாக்குவதற்கான அநேக காரியங்கள் செய்ய வேண்டும். இப்போது சமயத்திற்கு ஏற்றவாறு தீவிர வேகத்தில் செல்ல வேண்டும் மற்றும் எல்லையற்ற சேவையின் அவசியம் உள்ளது. இப்பொழுது ஒவ்வொரு நாளையும் சோதித்து பாருங்கள். சுயராஜ்ய அதிகாரம் எதுவரை இருந்தது? ஆத்மா எஜமானாகி கர்மேந்திரியங்களை நடத்த வேண்டும்.
ஸ்மிருதி சொரூபம் இருக்க வேண்டும். நான் எஜமானன். இந்த துணைவர்கள் மூலம், சகயோகிகள் மூலம் காரியம் செய்வித்துக் கொண்டிருக்கின்றேன். சொரூபத்தில் நஷா இருக்குமானால் தாமாகவே இந்த கர்மேந்திரியங்கள் அனைத்தும் உங்கள் முன்னால் இதோ வந்தேன் பிரபு என்று வந்து நிற்கும். இன்று வீண் சங்கல்பங்களை அழித்து விடுங்கள். இன்று சம்ஸ்காரங்களை அழித்து விடுங்கள். இன்று நிர்ணய சக்தியை வெளிப்படுத்துங்கள். ஒரே அடியில் கர்மேந்திரியங்கள் அனைத்தும் மற்றும் மனம், புத்தி, சம்ஸ்காரமும் எதை நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை செய்யும். தனது அதிகாரத்தின் சக்திகளை காரியத்தில் கொண்டு வாருங்கள். சம்ஸ்காரத்திற்கு கட்டளையிடுங்கள். மிகவும் நாசுக்கான சமயம் வரப்போகிறது. அத்தகைய சமயத்தில் நீங்கள் பறக்கும் கலை மூலம் ஃபரிஷ்தா ஆகி நாலாபுறமும் சுற்றி வந்து யாருக்கு சாந்தி வேண்டும், யாருக்கு குஷி வேண்டும், யாருக்கு திருப்தி வேண்டும் என்று ஃபரிஷ்தா ரூபத்தில் சாக்காஷ் கொடுப்பதற்காக சுற்றி வருவீர்கள் மற்றும் அவர்கள் அனுபவம் செய்வார்கள். இதுவரை என்ன செய்தீர்களோ, என்ன நடந்ததோ அது சமயத்திற்கேற்றவாறு நல்லதிலும் நல்லதாகவே நடந்தது. இப்போது இனிமேலும் நல்லதிலும் நல்லதாகவே நடக்கும். நல்லது. இப்போது ராஜ்ய அதிகாரம் அழியாத ஆசனத்திலேயே அமர்ந்திருங்கள். அதிகாரத்தை விடாதீர்கள். அதிகாரத்தை ஒவ்வொரு நேரமும் நடத்துங்கள். சுயத்தின் மீது, மற்றவர்களின் மீது அல்ல. மற்றவர்கள் மீது நடத்தக்கூடாது. இப்பொழுது Bapdada என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். ஃபரிஸ்தா ரூபத்தில் அமர்ந்துள்ள சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா அன்பு மற்றும் விதி மூலம் தங்கள் சகயோகி சூட்சம மற்றும் ஸ்தூல சகயோகி துணைவர்களை நடத்தக்கூடிய ஆத்மா சதா பாப்தாதா மூலம் கிடைத்திருக்கின்ற ஆன்மீக சாதனங்களை எவரெடி ஆக்கக்கூடிய ஆத்மா.
ராஜா ஆகி ராஜ்ய அதிகாரத்தை அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மா. சதா பறக்கும் கலை மூலம் ஃபரிஸ்தா ரூபத்தினால் நாலாபுறமும் சகாஷ் கொடுக்கக்கூடிய சக்தி ஸ்வரூப ஆத்மா. சதா தூய உள்ளம், உண்மையான உள்ளத்தின் மூலம் பயமற்ற நிர்விகாரி ஸ்திதியில் அனுபவம் செய்யக்கூடிய விஸ்வ கல்யாணி, விஸ்வ பரிவர்த்தகாத்மா. தன்னை நிமித்தம் என உணர்ந்து வீணான சங்கல்பங்கள் மற்றும் வீணான உள்ளுணர்வில் இருந்து விடுபட்டிருக்கக்கூடிய உலக நன்மை செய்யும் ஆத்மா. இப்படிப்பட்ட அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு பாப்தாதாவிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.